Welcome back to my channel. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை முட்டை பொரியல் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஒரு கடாய் வச்சுட்டு அதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். வரமிளகா வந்து ஒரு 3 நம்பர் எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இந்த வரமிளகா பொரிஞ்சதும் வந்து பூண்டு, ஒரு முழு பூண்டு நல்லா தோலோடு இடித்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 3 வெங்காயம் இந்த அளவுக்கு பொடியை கட் பண்ணி நம்ம எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வந்து நல்லா வதங்கணும். இது வேணுன்றதும் கடுகு சீரகம் வேணும்னா சேர்த்துக்கலாம். கடுகு ஒரு அரை ஸ்பூனு, சீரகம் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நம்ம சுவைக்கு வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து ஒரு கட்டு முருங்கைக்கீரை நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற முருங்கை மரத்தில் ஒரு கட்டு முருங்கைக்கீரை உடச்சோம். உடச்சி அதை வந்து பூச்சி புழு இருக்குதான்னு எல்லாத்தையும் செக் பண்ணி அந்த பழுத்த இலையெல்லாம் நீக்கி சுத்தமாக நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறோம். இந்த முருங்கைக்கீரை பார்த்திங்கன்னா ரொம்ப இரும்பு சத்து உள்ளது. பெண்கள், ஆண்கள், குழந்தைகள் எல்லாரும் விரும்பி சாப்பிட்லாம். முருங்கைக்கீரை பொரியல், முருங்கை தண்டு இடித்து ரசம் வச்சு சாப்பிட்லாம். அதுக்கப்புறமா முருங்கைக்கீரை பார்த்திங்கன்னா பொதுவாக நம்ம பொரியல் பண்ணி சாப்பிட்டா கொஞ்சம் கசக்கிற மாதிரி இருக்கும். அதில் நம்ம முட்டை போட்டு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க பெரியவங்க எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வெங்காயம் வதங்கும் நம்ம வந்து இந்த முருங்கைக்கீரை சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரையை நம்ம கொஞ்சம் தண்ணியில் கொஞ்சம் சுத்தமாக கழுவிட்டு அலசிட்டு நம்ம சேர்த்துருக்குறோம். ஏன்னா அதில் பூச்சி புழு அந்த பூச்சி முட்டைங்கள்லாம் இருக்கும். அப்படி ஏதாவது இருந்தால் கூட தண்ணியில் அழுகும் போது சுத்தமாகிடும். இது வந்து இரும்பு சத்து அதிகமானது. கீரைகளுக்கெல்லாம் தலைவன்னு சொல்லுவாங்க முருங்கைக்கீரையை. இந்த ஒரு கீரை ஒரு மரம் வீட்டாண்ட இருந்தால் போதும், நம்ம குடும்பமே பசி பட்டினி இல்லாமல் பொழைச்சிக்கலாம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வீட்டில் எது இருக்குதோ இல்லையோ முருங்கைக்கீரை இருந்தால் போதும். ஒரு முருங்கை மரம் இருந்தால் நம்ம அதே கூட அதிகம் சாப்பிட்டு நம்ம பசி ஆற்றிக்கலாம். அந்தளவுக்கு எல்லா விதமான சத்துக்களும் அடங்கிய கீரை. இரும்பு சத்து இருக்குது. முட்டி வலி இல்லை பெண்களுக்கு அந்த இடுப்பு வலி ப்ராப்ளம் இதெல்லாம் சரி செய்யும். நல்ல ஜீரணம் அஜீரண பிரச்சனையை நீக்கும். நல்லா ஜீரணமாகும் இதை சாப்பிட்டா. உடம்புக்கு ரொம்ப நல்லது. எல்லாரும் விரும்பி சாப்பிடலாம். கண் பார்வைக்கு நல்லது. எலும்பு, நரம்பு, ரத்தம் எல்லாத்துக்குமே நல்லது. எல்லாரும் தொடர்ந்து இதை சாப்பிட்டீங்கன்னா வாரத்தில் ஒரு 3 முறை நம்ம கண்டிப்பாக உணவில் எடுத்துக்கலாம். நல்லா கீரை பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நம்மளுக்கு வதங்கணும். வதங்கி வந்ததும் கீரையே நம்மளுக்கு ரொம்ப சத்து தான். இதில் வேறு நம்மக்கிட்ட நாட்டுக்கோழி முட்டை இருக்குது, பியூர் நாட்டுக்கோழி முட்டை. அது ஒரு 2 முட்டை இந்த கீரையில் ஊற்றிக்கலாம். இப்போ நம்மளுக்கு கீரையும் சத்து தான், நாட்டுக்கோழி முட்டையும் சத்து தான். ரொம்ப ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷு. வீட்டில் பெரியவங்க, பெண்கள், ஆண்கள், குழந்தைங்க எல்லோரும் விரும்பி சாப்பிடலாம். ரொம்ப ஹெல்த்தியான இது. எல்லோரும் வீட்டில் அடிக்கடி இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. கீரை சாப்பிடாதவங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஹெல்த்தியான உணவு எல்லோரும் வீட்டில் நம்ம சேனலை பார்த்துட்டு, இந்த வீடியோ பார்த்துட்டு எல்லோரும் இதே மாதிரி ஹெல்த்தியான உணவு எல்லாம் வீட்டில் செஞ்சு சுவைச்சு சாப்பிடுங்க. ஹெல்த்தியாக இருங்க. நம்ம சேனல் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.